ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான இனிப்பு பூந்தி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வீட்டிலையே செஞ்சிடலாம். கால் கிலோ கடலை மாவு இருந்தாலே போதுங்க, நிறையா பூந்தி வரும். இப்போ வாங்க இந்த பூந்தி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப்பு அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கலாங்க. இது கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்பவும் தண்ணியாக ஆக்கிடாதீங்க. ரொம்ப தண்ணியாச்சுன்னா பூந்தி வந்து ரொம்ப வால்வாலாக விழுக ஆரம்பிச்சிரும். அதனால் இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். அடுத்ததாக இதில் கொஞ்சம் பேக்கிங் சோடா, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஃபுட் கலர் சேர்க்கலை, நீங்கள் தேவைப்பட்ட ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. அதனால் நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கரண்டி எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்துட்டு நம்ம ஊற்றி அப்படியே நம்ம தேய்ச்சி விட்டுடலாம்.
இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா கரண்டியை வச்சு நல்லா அப்படி இது பண்ணி விட்டுறலாங்க. இப்போ பூந்தி நல்லா பொரிஞ்சிருச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு பொரிச்சிடாதீங்க, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும். இப்போ நல்லா பூந்தி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவில் நம்ம பூந்தி பொரித்து எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம பாகு காய்ச்சிக்கலாங்க. இப்போ ரெண்டு கப்பு அளவு ஜீனி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு கடலை மாவு சேர்த்துருக்கோம். அதே பங்கு ரெண்டு பங்கு ரெண்டு அளவு ரெண்டு கப்பு அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சமாக தண்ணி மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சி கொதித்து வரட்டுங்க. அதுக்கப்புறமா ஒரு பாகுப்பதம் வந்தால் போதும்.
இப்போ ஒரு பாகுப்பதம் வந்துருச்சுங்க. கையில் செக் பண்ணி பார்க்கல பிசு பிசுன்னு இருக்கணும், அதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம பொரிச்சு வச்ச பூந்தி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். அந்த ஜீனி பாகு கொதிக்கையில் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பூந்தியை இதில் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே அப்படியே நல்லா நல்லா சாஃப்டாக ஆயிருங்க. நல்லா கரண்டியை வச்சு நல்லா திருப்பி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடிக்கடி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பூந்தியை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரே மாதிரியே பிடிச்ச மாதிரி ஆயிரும். அடிக்கடி வந்து பூந்தியை கிளறி கிளறி விடணுங்க. அவ்வளோதாங்க, சுவையான இனிப்பு பூந்தி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.